ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Sutta Neram. இன்றைக்கி நம்ம வந்து தெனாலிராமனோட மகனோட கதையை பார்க்க போகிறோம். அந்த கதை பார்க்குறதுக்கு முன்னாடி எங்களுடைய வீடியோ பதிவுகள் உங்களுக்கு வரணும்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மாதிரி புதிய புதிய கதைகள் வந்து சேரும்.
நம்ம இப்போ கதைக்குள்ளே போகலாமா? Welcome back to Sutta Neram. நம்ம இன்றைக்கி தெனாலிராமன் மகனோட கதையை பார்க்க போகிறோன்னு சொன்னோம். இப்போ விரிவாக பார்க்கலாமா? ஒரு நாள் வந்து பக்கத்து ஊர் அரசர் வந்து நம்ம கிருஷ்ணதேவராயருக்கு ஒரு பரிசு கொடுத்தாராம். அது என்ன பரிசுனா ரோஜா பூ. அது வந்து செடியாக கொடுத்தாராம். நீங்கள் வந்து இதை பரிசாக வச்சுக்கோங்க, என்னோடய ஞாபகார்த்தமாக வச்சுக்கோங்க. எல்லாரும் நம்ம வந்து பரிசு கொடுக்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், ஏதாவது ஒரு பொருள் வந்து ஞாபகார்த்தமாக வச்சுக்கிறதுக்கு தானே கொடுப்போம். அந்த மாதிரி தான் பக்கத்து ஊர் மன்னர் வந்து அந்த மாதிரி கொடுத்தாராம் அவருக்கு. அவரும் சந்தோஷமாக அந்த ரோஜா செடி, அந்த செடியை பார்த்தோன்னே ரொம்ப ஆசையாக வாங்கிட்டு, சரி நம்ம இதை வந்து வளர்த்து எப்படி வருது அப்படி சொல்லிட்டு பார்க்கலான்னு தோட்டக்காரங்களை கூப்பிட்டு அவங்கக்கிட்ட இந்த செடியை பத்திரமா வளருங்க, யாருமே கை வைக்கக்கூடாது, பறிக்கவும் கூடாது, எனக்கு அந்த செடி பூ மலரும் போது எனக்கு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அரண்மனை காவலர்களையும் அங்கே போட்டுட்டு போயிட்டாராம். தோட்டக்காரங்க வந்து அதுக்கேற்ற ஆழம்லாம் எடுத்து உரம்லாம் போட்டு செடி அந்த தகுந்த இடத்துல நட்டுருவாங்களாம். நட்டுட்டு அதுக்கு தேவையான தண்ணியை ஊற்றிட்டு டெய்லி அந்த செடியோட வளர்ச்சியை பார்ப்பாங்களாம். டெய்லி அதுக்கு பராமரிக்கிறது, தண்ணி ஊற்றுறது, அந்த மாதிரியெல்லாம் பண்ணாங்களாம். ஏன்னா ஸ்பெஷல் கட்டளையாச்சே, ராஜாவோட கட்டளையாச்சே, அதனால் வந்து அவங்க அப்படி பராமரித்தாங்களாம். அது பராமரிச்சுட்டு வரும்போது சில காலம் போனதுக்கப்புறம் அதுலேருந்து மொட்டுக்களாக வந்துச்சாம். மொட்டுக்கள் வந்தோடனே சரி இது பூக்கும்போது நம்ம ராஜா கிட்ட சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொட்டுக்கள் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் பார்த்தா நல்லா அழகாக செடி முழுக்கவும் பூவாகவே இருந்துச்சாம். அது பார்த்துட்டு சரி நம்ம அப்புறமா நம்ம ராஜா கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வெயிட் பண்ணி இருந்தாங்களாம். அந்த டைம்னு பார்த்து தெனாலிராமனோட மகன் அந்த சைடாக வருவாராம். அந்த தோட்டத்து சைடாக வரும்போது இதுதான் நல்லா பூத்து குலுங்குதெல்லாம் எல்லார் கண்ணுலேயும் படும்ல, அந்த மாதிரி இடத்துல இருக்கும்போது இவர் கண்ணுலேயும் பட்டுடுச்சான். தெனாலிராமன் மகன் கண்ணுலேயும் பட்டுடுச்சான். பட்டதுக்கப்புறம் அப்பா சூப்பராக இருக்குது இந்த செடி, நம்ம வந்து இந்த மாதிரி செடி வந்து நம்மக்கிட்ட இல்லையே, சரி நம்ம வந்து அம்மாவுக்கு இதுலேருந்து பூக்கள் சில பூக்களை மட்டும் பறித்து எடுத்துகிட்டு போய் அம்மாவுக்கு நம்ம பரிசு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பூக்களை பறிச்சுட்டு இருக்கும்போது அந்த ரெண்டு காவலர்கள் வந்து ஏப்பா நீ பறிக்கிற, நீ பறிக்கக்கூடாது, ராஜா வந்து எங்களுக்கு உத்தரவு போட்டு போயிருக்காரு, அதை பத்திரமா பார்க்கணும், நீ பறிக்கவே கூடாது, வா நான் உன்னை வந்து ராஜா கிட்ட கொண்டு போய் விடுறேன்னு சொல்லிட்டு அவனை கையும் களவுமாக பிடிச்சி கொண்டு போவாங்களாம். கொண்டு போய் அந்த வழியில் கொண்டு போகிற வழியில் வந்து tenaliraman அங்கே தானே இருப்பார். அவர் வருவாராம், என்ன என்னோட மகன் மாதிரி இருக்குதே, சரி போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு போய் பார்க்கும்போது அவரோட மகனா, என்னப்பா என் மகனை கொண்டு போகிறீங்களே, எங்கே கொண்டு போகிறீங்க, அதுவும் ரெண்டு பேரும் ரெண்டு சைடில் நின்று என் பையனை ஏதோ திருடிட்டான் அந்த மாதிரிலாம் கொண்டு போகிறீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்பாங்களாம். கேட்டோடனே அந்த காவலர்கள் சொல்லுவாங்களாம், இந்த ஸ்பெஷல் பூ அது வந்து ராஜாவுக்கு அன்பளிப்பாக கொடுத்த பூவை வந்து இவர் வந்து பறிச்சிட்டாரு, அவர் தொடக்கூடாது பறிக்கக்கூடாது சொன்னார், ஆனால் இவங்க வந்து மீறிட்டாங்க, அதனால வந்து நாங்கள் ராஜா கிட்ட கொண்டு போக போகிறோம், ராஜா பனிஷ்மெண்ட் கொடுக்கட்டும் அப்படின்னு சொன்னோடனே, அச்சோ என்னோடய மகனை எப்படிடா காப்பாற்றுறதுன்னு சொல்லிட்டு அவனுக்கு ரொம்ப மனசு வேதனையாக போய் யோசிப்பானா, என்ன பண்ணலாம், ராஜா கிட்ட கூப்பிட்டு போனால் ராஜா என்ன மாதிரி தண்டனையெல்லாம் கொடுப்பாரு தெரியலையே, ராஜாலாம் நல்லா பயங்கரமான தண்டனை கொடுப்பாங்கல்ல, ஐயோ என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல, என் மகனை வந்து கொண்டு போகிறதுக்குள்ளே எப்படியாவது காப்பாற்றணுமேனு அந்த கொஞ்சம் நேரத்தில் டக்குன்னு யோசிச்சு அவனுக்கு தோணுச்சான், சரி நம்ம போட்டிருக்கிற அந்த துண்டை என் மகன் மேலே போட்டுடலாம், அது வந்து அவனை எந்த விதத்துலையாவது காப்பாற்றுன்னு சொல்லி போடும்போது அந்த காவலர்கள் கேட்பாங்களாம், என்னப்பா செய்கிற அப்படின்னோடனே இவரு சொல்லுவாராம், இல்லைப்பா ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது, அதனால் வந்து நான் அந்த துண்டை என் மகன் மேலே போடுறேன், நீங்கள் கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொன்னோடனே அவனுங்க வந்து கூட்டின்னு போவாங்களாம் ராஜா கிட்ட. கூட்டிகிட்டு போகும்போது இந்த மகன் வந்து யோசிப்பாராம், அவரை மாதிரியே புத்திசாலியாக தானே இருப்பார் அவரோட மகனும், சரி எதனால் அப்பா வந்து இந்த துண்டை தலையில் போட்டிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டே போகும்போது அந்த பூவை எடுத்து சாப்பிட்ருவாராம். அந்த துண்டு மறைச்சிருக்கிறனால அந்த பூ சாப்பிட்றது அந்த ரெண்டு காவலர்களுக்கும் தெரியலையாம். கையில் உள்ள மொத்த பூவையும் சாப்பிட்டாச்சான். சாப்பிட்டதுக்கப்புறம் கரெக்டாக அந்த அரண்மனை பக்கத்தில் வந்துடுச்சான். அரண்மனை பக்கத்தில் வந்தோடனே ராஜா வந்து உள்ளே போனோடனே என்ன பிரச்சனை, கூட்டிகிட்டு வரீங்க, என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இவங்க ரெண்டு பேரும் சொல்லுவாங்க, நீங்கள் உங்களுக்கு அன்பளிப்பாக கொடுத்த அந்த ரோஜா பூ வந்து மொட்டு வந்து நல்லா மலர்ந்துருச்சு, உங்ககிட்ட நாங்கள் சொல்ல வர டைமில் இவர் வந்து பறிச்சுக்கிட்டார், பூவை பறித்து எடுத்துகிட்டு இருந்தார், அந்த பிடிச்சிட்டோம், பிடிச்சிட்டு உங்ககிட்ட கூட்டு வரோம், நீங்கள் இவங்களுக்கு தண்டனை கொடுங்க அப்படின்னு சொன்னோன்னே ராஜா வந்து என்னப்பா சொல்கிறீங்கன்னு சொல்லிட்டு மகன்கிட்ட கேட்பாராம், என்ன நடந்துச்சு சொல்லுங்கன்னு. ராஜா நான் எதுவுமே செய்யலை ராஜா அப்படின்னோடனே திரும்ப வந்து காவலர்கள்கிட்ட கேட்பாங்க, என்னப்பா அவன் தான் எதுவுமே செய்யலைன்னு சொல்கிறாரு, நீங்கள் ஏன் அந்த மாதிரி சொல்கிறீங்க அப்படின்னோடனே, இல்லை நீங்கள் அவங்க கையில் பாருங்கள் பூ இருக்கணுன்னே. சரி ராஜா வந்து என்ன பண்ணுவாராம், tenaliraman மகன்கிட்ட கையை திறந்து காட்டுப்பா பூ இருக்குதா பார்க்கலான்னா கையில் ஒரு பூ கூட இல்லையா, வெறும் கையை தான் காமிச்சானாம். காமிச்சோன்னே அவன் கையில் தான் பூ கிடையாது, நீங்கள் என்னப்பா குற்றச்சாட்டு பண்ணுறீங்க அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை ராஜா இந்த மாதிரி பறிச்சிட்டு இருக்கும்போது தான் நாங்கள் வந்து பிடிச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களாம். உடனே வந்து இவங்கிட்ட கேட்கும்போது மகன் சொல்வாராம், எங்கள் அப்பாவுக்கு அவமானப்படுத்துறதுக்காக தான் இவங்க வந்து இந்த மாதிரி என்ன பிடிச்சிட்டாங்க, நீங்கள் வந்து இவங்கள தான் தண்டிக்கணும், என்னை தண்டிக்கக்கூடாது அப்படின்னு சொன்ன உடனே ராஜா நம்பிடுவாராம். நம்பிட்டு அந்த ரெண்டு காவலர்களையும் பயங்கரமாக திட்டி அனுப்பிடுவாராம். ஏன்பா இந்த மாதிரியெல்லாம் பழியை தூக்கி போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தெனாலிராமனுக்கும் மனசு சந்தோஷமாயிடுச்சான், அவன் மகனுக்கும் சந்தோஷமாயிடுச்சான். எப்பா எப்படியோ நம்ம வந்து இந்த தண்டையில இருந்து தப்பிச்சிட்டோமே, ராஜா கையில் நம்ம மாட்டிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாயிடுமா. ராஜா வந்து இந்த வழக்கை தீர்த்து வச்சுட்டு போயிடுவாராம். சரி, நம்ம இந்த கதையிலேருந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறோன்னா, சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நம்ம வந்து யோசித்து அதன்படி நம்ம நடந்துக்கணும், இல்லைன்னா நம்ம வந்து மாட்டிப்போம். அதை தான் நான் சொல்ல வரேன். சரி, நம்மளுடைய கதை பகுதி இன்றைக்கி முடிஞ்சிருச்சு. எங்களுடைய இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வேறு வேறு கதைகள் உங்களுக்கு வந்து கண்டிப்பாக நாங்கள் போடுவோம். எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.